அப்படியே கவனிச்சுக்கலாம் எல்லாருமே.
செஞ்சோலையில் மீண்டும் ஒரு பயணம். எப்போவுமே ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம தேடிட்டே இருப்போம். இது அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற சில விஷயங்களை விட்டுட்டு போயிடுவோம். அந்த மாதிரி தாங்க இந்த காளானுமே. டேய் காளான்லாம் நான் தினம் வாங்கி சாப்பிட்றேன்டா அப்படிம்பீங்க. ஆமாங்க, காளான் பார்க்கும்போது இதெல்லாம் எப்படி காசு எப்படி வளர வைக்கிறாங்களோ, எவ்வளோ கஷ்டமோ, இதையெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயம் நம்மளுக்கு தோணியிருக்கு. இருந்தாலும் வாங்கினோமா சாப்பிட்டோமா போனோமா அப்படின்ட்டு இருப்போம். ஆனால் நம்ம கொஞ்சம் இந்த தடவை டிஃப்ரெண்ட்டுங்க. ஏன்னா மருந்து இல்லாமல் விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் காளானும் ஒரு விஷயம். அது என்னடா செயற்கையாக தானே வளர்த்துறோம், அது எப்படா சத்தாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த பயிற்சி போகிற வரைக்கும் காளானில் இவ்வளோ சத்து இருக்குதுன்னு எனக்கு சுத்தமாக தெரியாது. ஆனால் இங்கே போன பிறகு தாங்க ஒரு சிக்கனுக்கு ஈக்குவலான சத்து, ஒரு ஆட்டு இறைச்சிக்கு ச ஈடான சத்து வந்து இந்த காளான்லேயும் இருக்குதுங்க. இதில் புரதச்சத்து, ஃபேட் ஜீரோ பர்சன்ட்டு, நீர் சத்து, அப்புறம் வேகமாக டைஜஸ்ட் ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே போகலாங்க. அந்தளவுக்கு இந்த சிப்பி காளான்னு சொல்லக்கூடிய காளான் வெரைட்டியில் சத்து ஒளிஞ்சிருக்குதுங்க. நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம இங்கே இருக்கிறது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர். இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிற செஞ்சோலைங்கிற ஒரு இயற்கை பண்ணைக்கு நம்ம வந்து சிப்பி காளான் வளர்ப்பு பயிற்சிக்காக வந்திருக்கிறோங்க. இங்கே பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து சிப்பி காளானை பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸை எப்படி செய்யணும், எப்படி ப்ரொசீஜரு, என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே அழகாக இந்த என்ஜிஎம் காலேஜ் பேராசிரியர்கள் வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதில் நாங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்கள் சில விஷயங்களையுமே நாங்கள் நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் நம்மளோட ஃபார்மில் அப்படிங்கிற சில விஷயத்தையுமே பல விஷயங்களாக மாற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Welcome to JACKCITY VLOG. இந்த சிப்பி காளான் வளர்க்குறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த வைக்கோல் தாங்க. இந்த வைக்கோலை தவிர வேறு எல்லா விஷயத்துலையும் வளர்க்கலாம். ஆனால் அந்தளவுக்கு ஈல்டு கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. வைக்கோலில் தான் அதில் இருக்கிற ஸ்டார்ச் வந்து உடஞ்சி கரெக்டான அளவு சத்து போய் நல்ல ச வந்து காளான் வளர்ச்சியை எடுத்து கொடுக்குங்க. அதனால தான் வந்து எல்லாருமே வைக்கோல் பயன்படுத்துகிறாங்க. அதையும் வந்து எங்களுக்கு நல்லாவே சொல்லி தந்திருந்தாங்க. எவ்வளோ நேரம் சூடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயமுமே, எப்படி பத எந்த பதத்தில் அந்த வைக்கோலை எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி தந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் அதை கொண்டு வந்து மேலே உலர்த்து போட்டாங்க. அதை வந்து நம்ம கையில் வைக்கோல் எடுக்கிறோம்னு வைங்க, தண்ணி சொட்டக்கூடாது, ஆனால் ஈரப்பதமாக இருக்கணும். அந்த பதத்தில் ஒரு வைக்கோல்களை எடுத்து இந்த சேரீ கவர்னு சொல்லுவாங்க, இந்த காளான் கவர்னு கேட்டாவே வந்து தருவாங்க. அந்த கவரில் வந்து பார்த்திங்கன்னா லேயர் லேயராக உருட்டி வைக்கணுங்க. இப்போ உருட்டி வச்சுட்டு ஒரு லேயர் க வைக்கோல் வைக்கிறோம்னா ஒரு கை அளவுக்கு விதை எடுத்து அது மேலே அப்படியே தூவி விட்டுட்டு திரும்ப வைக்கோல் லேயரு, திரும்ப காளான் லேயர், இதே மாதிரி நம்ம மேலே ஃபுல்லாகிற வரைக்கும் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு கை நாம்பி மேலே பிடிக்கிற அளவுக்கு இது ஃபுல்லாமே இப்படியே போட்டுட்டு இருக்கணுங்க. இது போட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணணும்னா ஒரு கயிறு எடுத்து நல்லா லப்பர் பேண்ட் எடுத்து நல்லா ம மடக்கி நல்லா டைட்டாக கட்டிக்கோணுங்க.
இதுதான் வந்து வந்து ஸ்டார்டிங் ப்ரொசீஜர். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஹோல்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஹோல்ஸ் வந்து சுற்றியும் போட்டு விடணுங்க. போட்டு விட்ட பிறகு அதுக்கப்புறம் ஒரு அடி உயரத்தில் இந்த காளான் பையை வந்து கட்டி விட்டுருவானுங்க. அவ்வளோ தெளிவாக இங்கே சொல்லி தந்தவங்க வந்து சொல்லி தந்தாங்க. நம்ம வீட்லேயுமே நம்ம காளான் வளர்க்க போகிறோம். எப்படி கமர்ஷியல் லெவல் எல்லாமே பெரிய லெவல் கடைகளுக்கெல்லாம் பண்ண போகிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எடுத்ததையுமே அப்படி பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வளர்க்கணும், எப்படி இருக்குது என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு அடுத்ததாக வந்து எல்லாத்துக்கும் கமர்ஷியலாக பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. இதுக்காக நம்ம வந்து விதையை எல்லாமே வாங்கி எல்லாமே ரெடி ஆகிக்குது. வரப்போகிற காலங்களில் நம்மளோட ஃபார்மில் காளான் வளர்க்க போகிறோம். அதுக்கான வீடியோவும் போட போகிறோம். அதனால் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த செஞ்சோலை இதை பற்றி பேசிகிட்டே இருக்கலாங்க. ஏன்னா மக்களுக்கு நல்லது செய்யணும்னு முன்படுறவங்கள இவங்களும் ஒருத்தங்க. எந்தெந்த விதத்தில் பயிற்சி தர முடியுமோ, ஒரு காஸ்மெட்டிக் பொருட்கள் தயாரிக்கிறதாகட்டு, இல்லைனா வந்து காய்கறி வளர்ப்பாகட்டு, இயற்கை வேளாண்மையாகட்டு அத்தனையுமே ஒரு பயிற்சியாக தந்து மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு வேளை உங்களுக்கு கோயம்புத்தூர் வர சான்ஸ் கிடச்சிச்சின்னா இந்த சூலூரில் இருக்கிற செஞ்சோலையை வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். உண்மையாகவே ரொம்ப உண்மையாகவே அந்த இயற்கையில் வளர்ந்துருந்தால் எப்படி இருந்திருக்குமோ அந்த மாதிரி இருந்ததுங்க. இவங்க ச ஒவ்வொரு பயிற்சி எப்பவுமே பயிற்சி மட்டும் கொடுத்து அனுப்புறதில்ல, சாப்பாடோட வயிறு சாப்பாடு போட்டு வழி அனுப்பிச்சும் விடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த செஞ்சோலைக்குள்ளே வந்தோம்னாவே அந்த அளவுக்கு ஒரு திருப்தி கிடைக்குங்க. அதுக்கப்புறம் வார வாரம் இவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை அவங்க மூலமாக வந்து இயற்கை விவசாயிகள் தொடர்பில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க மூலமாக அவங்க தயாரித்த பொருட்களை வந்து சந்தைப்படுத்துகிறாங்க. இதுதான் சுய சந்தை வாய்ப்பு. அதாவது நம்மளும் வந்து இந்த மாதிரி இயற்கை பொருட்கள் தயாரித்தோம்னா ஒரு எஃபிஓவோட்டு சேர்ந்துட்டு நீங்களும் வந்து வார வாரம் சந்தைப்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து அவங்களோட வந்து சொல்லி தந்த விஷயங்கள்ல ஒன்றுங்க. அந்த காளானில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சிப்பி காளான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நாள் தான் வந்து லைஃப் டைம். அதுக்குள்ளே நீங்கள் அந்த சிப்பி காளானை வந்து சமைச்சு சாப்பிட்றோன்னு. எந்த அளவுக்கு இந்த சிப்பி காளானில் சக்தி இருக்குதோ அதே அளவுக்கு பார்த்திங்கன்னா கெடுதலும் இருக்குது. சப் எப்போன்னு தெரியுமா, அந்த ஒரு நாள் கழிச்சிருச்சுன்னா மிகப்பெரிய விஷமாக மாறிடுங்க. அதில் வந்து இது வந்து முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம். சில பேர் வந்து ரெஃப்ரிஜிரேஷனில் வச்சா கெடாது அப்படின்னு சொல்கிறாங்க. காளானை நீங்கள் வந்து மைனஸ் டிகிரிக்குள்ளே வச்சுருந்தா மட்டும்தான் உங்களால் பதப்படுத்த முடியும். நம்ம ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் டிகிரிக்கெல்லாம் போகாது, ப்ளஸ் டிகிரியில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு யூஸ் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா அது மிகப்பெரிய முட்டாள்தனம். கண்டிப்பாக ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான எல்லா சான்ஸும் இருக்குது. அதே மொட்டு காளான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் வரைக்கும் வச்சுருக்கலாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சிப்பி காளானை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் தாங்க. சரியா நான் சப்போஸ் போடுறேன், இதை நான் ஒரு நாள் விற்க முடியலன்னா என்ன பண்ணுறேன்னா, இதனால் வந்து மதிப்பு கூட்டல் பண்ணுறாங்க. காளானில் மதிப்பு கூட்டல் பண்ணலாங்கிறதே இங்கே வந்த பிறகு தாங்க எனக்கு தெரியும். இந்த காளானை ம நல்லா ட்ரை பண்ணி அந்த பவுட்ரு எடுத்து சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, மிளகாப்பொடி அதுலேருந்து எல்லாத்துலேயுமே மிக்ஸ் பண்ணி இது பண்ணுறாங்க. இதனால் என்ன நடக்கும்னா அதிக சுவையும் அதிக சத்தும் வந்து ஆட் ஆகுதுங்க ஒரு பொருளில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். இந்த மாதிரி பல வீடியோ நம்ம போட போகிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.